எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான urundai pakoda தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ஒரு அருமையான பகோடா. அதுவும் மழை காலத்தில் இந்த மாதிரி வானம் வந்து மோடமாக இருக்குது, வானம்லாம் மூடிட்டு ஒரு மாதிரி குளிராக இருக்குது. இந்த சமயத்தில் வந்து சுட சுட இந்த பகோடா வந்து செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான வகையில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த பகோடாவுக்கு வேர்க்கடலை முக்கியமாக சேர்த்துக்கணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்துருக்கிறேன். என் கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு. இதை வந்து நம்ம 1 2 வந்து இடிச்சுக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட உடச்சிக்கலாம். நான் வந்து கல்லில் போட்டு இடிச்சுக்கிறேன். ரொம்ப நைஸாக வரக்கூடாது, சும்மா 1 2 இடித்து எடுத்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நீட்டாகவும் இல்லை, ரொம்ப பொடியாக இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் பகோடாவுக்கு நல்லாயிருக்கும். என் கைப்பிடி அளவு வந்து 2 கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். 3 பெரிய வெங்காயம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்குங்க. 3 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை நம்ம இடித்து எடுத்துக்கிட்ட வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை கொஞ்சமாக பாருங்கள், நம்ம கையில் வந்து இவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு, சோடா உப்பு கொஞ்சம், எள்ளு வெள்ளை எள்ளு வந்து 1 டீஸ்பூன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வந்து பிசையணும். ஏன்னா வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு கை விடாமல் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கை விடாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பிசைஞ்சிக்கிட்டேன். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா விட்டுடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மைதா மாவு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஒரு 150 கிராம் இருக்கும். இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லை சரியாக போயிடுச்சுன்னா அதை போட்டுடலாம். ஏன்னா வெங்காயத்தில் தண்ணி எந்த அளவுக்கு விடுதோ அந்த அளவுக்கு மாவு வந்து நம்ம சேர்த்துக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த ஈரத்துக்கே சரியாக போச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இது வந்து urundai pakoda. உருண்டை வர்ற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். உப்பு மட்டும் இந்த சமயத்தில் நம்ம செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். நான் எடுத்து வச்சுக்கிற மாவு எல்லாமே சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நம்ம மாவு பிசைஞ்சிட்டு கையில் அப்படி எடுத்து பண்ணும்போது நல்லா வரணும். இப்படி வரணும். இப்போ கரெக்டான பக்குவம். பிசைஞ்சிட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படி செஞ்சு வைக்கும்போது நமக்கு வந்து எண்ணெயில் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுனால நான் சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக வந்து இந்த கரெக்டான அளவு இந்த மாதிரி போட்ட உடனே கொஞ்சம் கொதி வரணும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சது எடுத்து போட்டுக்கலாம் நம்ம.
இது வந்து உருண்டை பகோடா. மைதா மாவில் செய்கிறோம் நம்ம, கடலை மாவில் இல்லை. நம்ம வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, எள்ளுலாம் சேர்த்ததுனால நல்லா சாப்பிடும்போது கடிப்படும் பல்லுக்கு மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி போட்டு கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தீ வந்து குறைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம 2 முறை தான் பாயில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாதி அளவுக்கு வெந்த உடனே எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கலர் மாறி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இன்னொரு முறை வந்து நம்ம போட்டு வேக வைக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு முறை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் பாதி அளவுக்கு. இப்போ ரெண்டாவது முறை போட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டாவது போட்டு நல்லா கலர் மாதிரி நல்லா வெந்துடுச்சு. வெங்காயம் கூட கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கலராக வந்திருக்கு. இந்த பகோடா வந்து ரொம்ப சுட சுட சாப்பிட முடியாது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு சாப்பிட்டா தான் நல்லா ஒரு அந்த மொறுமொறுப்பு தன்மை சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிட்டு காமிக்கிறோம். சூப்பரான உருண்டை பகோடா நம்ம செஞ்சிட்டோம். ரொம்ப மொறுமொறுப்பாக ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன். மைதா மாவில் தான் செஞ்சேன். எந்த அளவுக்கு பாருங்கள், அப்படியே மொறு மொறுன்னு எப்படி இருக்கு பாருங்கள். அந்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, வெங்காயம் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு மொறுமொறுப்பான வெங்காய உருண்டை பகோடா மைதா மாவு வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து இதே மாதிரி சாப்பிட்டு வந்துடலாம். ஒரு 5 நிமிஷம் சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த பகோடா சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். சூட்டோட சாப்பிட்டா கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு முறையாவது இந்த பகோடா நான் சொன்ன அளவு வச்சு கரெக்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். யாராவது நம்ம கெஸ்ட்டுக்கு வந்துட்டா கூட நம்ம வீட்டில் எதுவுமே இல்லையா, என்ன செய்யறது, வடை செய்யணுன்னா பருப்பு ஊற வைக்கணும், மாவு கடலை மாவு இல்லை, அது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா யோசிப்போம் இல்லையா, நம்ம எதுவுமே இல்லை நம்ம வீட்டில் அப்படின்னு. எல்லார் வீட்லேயுமே மைதாமா கோதுமா கண்டிப்பாக நம்ம வச்சுன்னு இருப்போம். சட்னிக்கு வந்து வேர்க்கடலை இருக்கும், பொட்டுக்கடலை இருக்கும், வெங்காயம் நம்ம சாம்பாருக்கெல்லாம் வச்சுருப்போம். டக்குன்னு எடுத்தோமா, அவங்க அக்கா நாங்கள் பேசின்னு இருக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு இந்த போண்டா செஞ்சு எடுத்துமே கொடுத்தீங்கன்னா புதுசாக இருக்கே, சூப்பராக இருக்கே, ரொம்ப வித்தியாசமாக இருக்கே, நல்லா அவங்களும் நம்மளை கேட்பாங்க எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காமல் நீங்கள் இந்த மாதிரி வெங்காய உருண்டை பகோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மலரம்மா சமையலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.